தமிழ்ல வரவே மாட்டேங்குது வார்த்தையே, கன்னடா தான் வருது.
எப்படி எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா?
இந்த பெட்டா உட்காரலாமா?
சீரியஸா பேசிட்டு சிரிக்கிற நீ.
கவனத்தோட விளையாடினா நல்லா இருக்கும். இன்னும் நீ கவனமாக விளையாடணும். பண்பு பண்போட மதிக்கிற மாதிரி இருக்கணும். நிறைய விஷயங்களை மாற்றிக்க வேண்டியதாக இருக்கும். அதெல்லாம் மாற்றிக்கணும்.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க.
இல்லை, மீட்டிங் நடக்கும்போது இந்த கால் மேல் கால் போட்டு உட்காந்துருந்தியே, அதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இல்லை.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
நிறைய விஷயங்கள் மாற்றிக்கணும். நீ மாற்றிக்கினா இன்னும் நல்லா இருக்கும். அஞ்சு கிட்ட எல்லாம் அது அந்த கிண்டல் பண்ணுற மாதிரி அது அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஆப்ஷன்ல கிடைக்காது.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
யாரோ சண்டை போடும்போது நடுவில் போகிறேன். வீட்டில் இருந்த மாதிரி இங்கே இல்லை. கொஞ்சம் அவங்க ஒரு பத்து விஷயம் சொல்லுவாங்க, ரெண்டு மட்டும் புரிஞ்சுக்கிட்டு உள்ளே போய் சண்டை போடுவேன். அது நல்லா இல்லை.
உணர்ச்சி வச்சத்தை அடக்கு, சென்டிமெண்ட்டை கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
அவங்க என்ன எதுக்கு சண்டை போடுறாங்கன்னே தெரியாது, என்னன்னே புரியாது உனக்கு. ரெண்டு விஷயம் தான் தெரிஞ்சுக்கிறேன். அது நீ உள்ளே போய் சொல்றது அது கரெக்டாக இல்லை. அதை மாற்றி.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
காஃபி ரொம்ப நல்லா
சோகம் வந்தது. ஆமாம்,
ஜாக்லின் thanks.
இவ்வளோ குண்டா இருக்கான்,
உனக்கு ஹாப்பியாக இருக்குது.
இப்போ யாருக்கே ஒரு தலைவலி வந்தாலும் வேணுமா, நான் எதாவது ஹெல்ப் பண்ணணுமா, அவனுக்கு என்ன தலைவலி அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ ஓகேவா, இப்போ பரவாயில்லையா, எல்லாம் கேட்கணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அது நமக்கு தெரியும்ல. நமக்கு வரும்போது அவங்க கேட்கலன்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கும். அது உனக்கு வரும்போது எப்படி இருக்கும், அதெல்லாம் நீ கேட்கணும். நல்லா விளையாடுற,
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நீனும் நல்லா தான் ஆடுற. இந்த கத்துறது அது மட்டும் நல்லா இல்லை. ஃப்ரெண்ட்ஸு பின்னாடி பேசக்கூடாது, பின்னாடி பேசுறது தப்பு. ஆனால் இதெல்லாம் மாற்றிக்க.
ஃபாலோ பண்ணணும். நம்ம அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம எப்படின்னு பார்க்கணும்.
மற்றவங்களை சொல்கிற தெரியுமா, அறிவு இல்லை, சென்சிபிளாக இல்லை, நீ ஒழுங்காக இருக்கான்னு பார்த்தியா ஃபஸ்ட்டு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
வீட்டில எல்லாம் நல்லா நல்லா இது இருந்தேன்.
என்ன சொல்லியா, கைண்டா இருந்தா சொன்னேன். கைண்ட்னஸே காணும் சுத்தமா.
எங்களுக்கே ஐயோ என்ன இப்படி பண்றா அப்படின்னு ஷாக் ஆகும்.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்த வந்த சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணாக்கள் வாழுமிடம் காடு. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடு.